மக்களே, நம்ம நேர்மையா இருந்தா நம்மளோட பேச்சு எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கும். ஆனா நம்ம பொய்யா இருந்தோம்னா அது பாக்குற மக்களுக்கு தெரியும். நேத்து இப்படி சொன்ன, இன்னைக்கு இப்படி சொல்ற, என்ன கதை? ஒரு கதையுமே இல்லை. மெடிக்கல் ரூமுக்குள்ள இருந்து இந்த ஜாக்லினுக்கு சௌந்தர்யாவுக்கு சில பல தகவல்கள் வந்து வந்து கொண்டிருக்கு மக்களே, சரிங்களா? போன சீசனே வந்து நிறைய விடயங்கள் மாயாவுக்கும் சரி அர்ச்சனாவுக்கும் சரி ரெண்டு பேருக்குமே நிறைய ஹிண்ட் வந்து கொடுக்கப்பட்டது. அர்ச்சனா அவர்களுக்கு ஃபர்ஸ்ட் வீக் ஃபுல்லாவே நிறைய தகவல்கள் போனது. அப்போ அந்த டைம் வந்து பல பல விடயங்கள் வந்துச்சு, சரிங்களா? பட் இந்த வாட்டி வந்து இந்த ஜாக்லின் அம்மாவுக்கு வந்து சில பல தகவல்கள், சௌந்தர்யாவுக்கு சில பல தகவல்கள், அதாவது எப்பப்ப எப்படி எப்படி பேசணும் அப்படின்ற மாதிரி. அதாவது ஜாக்லின் எது பண்ணாலும் மாட்டிக்குவாங்க, சரிங்களா? அவங்களுக்கு அந்த பொய்யின் உருவம் அப்படின்னே வந்து தெரியுது. பல மக்களுக்கு அவங்கள பிடிக்காதது காரணம் அவங்க பண்றது எல்லாமே ஒரு பொய்யான ஒரு இது. நேற்று அன்ஷிதா நைட்டு சொல்லியிருந்தாங்க, இந்த அம்மா ராயன் வந்து ரெண்டாவது மூணாவது நாள் ராயனை கண்டாலே பிடிக்கல, இரிட்டேட்டிங்கா இருக்குன்னு சொன்னவங்க இப்ப இப்படி பண்றாங்கன்னா அதுவும் மெடிக்கல் ரூமுக்குள்ள இருந்து வந்த தகவல். நேற்று கூட இந்த அம்மா ஒரு சில விடயங்களை சொல்லியிருப்பாங்க, எனக்கு பிக் பாஸ் போனஸ் தருவாரு அப்படின்னு. ஸோ அவர் காசு அதிகமாக்குவார்ன்றதுக்காக இந்த அம்மா போலியா என்ன வேணுமென்னாலும் நடிக்கும், சரிங்களா? இதுதான் ஜாக்லினு. இப்படி இருந்தா எப்படிம்மா? ஐயோ ஐயோ, சரி விடுங்க மக்களே. அப்படி இருக்கக்குள்ள இப்போ என்ன அப்படின்னா, காலையில இருந்து லைவ்ல இந்த ராயனு ஜாக்லினு ஒரு பக்கம் என்ன, முத்து பயந்துட்டாரு, முத்து அருண் விஷால் பண்றபடியா தெரியாம இருக்கு, முத்து அருண் விஷாலை வந்து தொட பயப்படுறாரு அப்படின்ற மாதிரி ரெஜிஸ்டர் பண்றாங்களாம் கேமரால, சரிங்களா? இவங்க பயப்பட மாட்டாங்களாம், இவங்க உத்தமர்களாம். அப்ப ஜாக்லினை பார்க்கணுமே, ஆமா முத்து பயந்துட்டா போல இருக்கு, இல்ல இல்ல முத்துக்கு கேம் தெரியும் அப்படின்ற மாதிரி ஏன் நடிக்கிற, நேற்று தான் எச்ச கேம் அப்படின்னா இன்னைக்கு ஏன் நடிக்கிற? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த ராணப் விஷால், அப்ப விஷால் வந்து சொல்றாரு, முத்து பாரு சாட்டர்டே வந்து மாத்தி சொல்வாரு, அதாவது நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணணும் தான் அந்த சண்டே வேணாம் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு. நான் கேட்கிறேன், மக்கள் செல்வன் எப்பயா சொன்னாரா அடிச்சுக்கிட்டு சாவுங்கடான்னு? அவர் சொன்னது ஏதாவது ஆக்கப்பூர்வமா பண்ணுங்க, கிரியேட்டிவிட்டியா பண்ணுங்க. இல்ல இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்கள் செல்வன் சொல்றாங்கல்ல, ஏதாவது நீங்க பண்ணுங்க, உங்களுக்கு தோன்றலை பண்ணுங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு. அது அவர் சொன்னது ஆக்கப்பூர்வமா. அப்ப உனக்கு கத்தி எடுத்து குத்தோன்னு தோணுது நீ குத்திருவியா? எல்லா நியூஸ் எல்லாம் அதை தான் பேசுவாங்க, Bigg Boss 8 தமிழ்ல இப்படி நடந்துச்சு அப்படின்னு. அதே அவர் சொன்னாரு. அவர் சொன்னது ஆக்கப்பூர்வமா ஏதாவது கிரியேட்டிவிட்டியா பண்ணுங்கடான்னு. அவ முத்து வந்து சொன்னது என்னன்னா, அடிச்சுக்கிட்டு சாவாம மூஞ்ச முகர உடையாம ரெட் கார்டை வாங்கிட்டு போகாம மூளையை யூஸ் பண்ணி விளையாடுங்கடான்னு முத்து சொன்னாரு. இவங்க என்ன கதையை மாத்துறாங்கன்னா, சாட்டர்டே வந்து முத்து வந்து சொல்வாரு, நான் வேற மாதிரி திங்க் பண்ணேன் அப்படின்னு. எப்பா உங்களை அறிவெல்லாம் வச்சுக்கிட்டு என்னத்தான் சொல்றது. சரி இப்ப வர்றேன், ராயன் ஜாக்லின் பேசுனபடியும் இவங்க சொல்றாங்க முத்து பயந்துட்டாராம், அதுதான் அருண் விஷால் கிட்ட வச்சுக்கிறாரு இல்லைன்னு. முத்து டிரெக்டாவே சொல்லிட்டாரு விஷால் கிட்ட, நீ இப்பதான் கண்டுபிடிக்கிற. மூணாவது விக்கே விஷாலும் முத்துவும் வந்து பேசுறாங்க. அப்ப முத்து சொல்றாரு, நீ என்ன எப்படி வேணுமென்றாலும் குத்துவ, நீ என்ன பத்தி எது வேணுமென்றாலும் பேசுவ, ஏன்னா அது உன்னோட கேமு, இதுதான் நாட்டம், ஒவ்வொருத்தரா வெளியில அனுப்பணும்.
கேம் வேற, இது ரியல், இது வந்து வேற. ஸோ நீ கேமுக்காக நீ என்ன குத்து ஏதாவது பண்ணி எனக்கு பிரச்சனை இல்லை, அதுல இருந்து தப்புறது என்னோட ஆட்டம், என்ன மாட்ட வைக்கிறது உன்னோட ஆட்டம் அப்படின்னு டிரெக்டா Muthukumaran விஷால் கிட்ட சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு முறையும் விஷால் பண்ற தப்ப டிரெக்டா மூஞ்சைக்கு நேர முத்து வந்து சொல்றாரு. சரியா? முத்துக்கு வந்து அடுத்தவனை அவமானப்படுத்துற மாதிரி எல்லார்கிட்டையும் முன்னால அவனை வந்து அசிங்கப்படுத்துறதோ, இல்ல நோமினேஷன்ல அவனை இதை சாட்டா வச்சு சொல்றதோ, இல்ல வீக் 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 ஃபுல்லாவே நல்லா ஒருத்தர் கூட நல்லா பழகி போட்டு வீக்கெண்ட்ல போய் சேது அண்ணாட்ட மாட்டி வைக்கிறதோ முத்துவோட பழக்கம் இல்லை. ஃபர்ஸ்ட் ஒருத்தரோட குறை இருந்துச்சுன்னா அந்த நபர்கிட்ட போய் மூஞ்சைக்கு மூஞ்ச சொல்றதான் Muthukumaran. சரியா? அதெல்லாம் உங்களை மாதிரியான ஆட்களுக்கு, முக்கியமா ஜாக்லினை போல தெரிஞ்சிருக்கலாம் எங்க புரிய போகுது? அடுத்தது வந்து அருண்கிட்ட வந்து முத்து ஒவ்வொரு முறையும் தானே நான் சொல்லி கொண்டிருக்காரு. ஏன்னா நீ பார்க்க மாட்டேன். முத்துவோட குவாலிட்டி என்ன தெரியுமா? ஒருத்தருடைய குறைய அடுத்தவங்க பார்க்கக்குள்ள அசிங்கப்படுத்துற மாதிரி சொல்றது இல்ல முத்து. பெரும்பாலும் முத்து ஒருத்தங்க அருணா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், இல்ல வேற யாரா இருக்கட்டும், அவங்க ஒரு தவறு பண்ணா அதை யாரும் இல்லாத இடத்துலதான் முத்து வந்து அவங்கள்ட்ட போய் சொல்வாரு. ஏன்னா இதுதான் பண்பாடு. சரியா? ஒரு உதாரணம் சொல்றேன். உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தா கூட 10 பேர் இருக்கக்குள்ள அவனை டா போட்டு பேசக்கூடாது. ஏன்னா உனக்கு நீ அவனோட பேசுறது டா வந்து பெரிய இதா தெரியாது. ஆனா இன்னொருத்தங்க பார்க்கக்குள்ள என்னடா அப்படின்னு அவனுக்கு ஒரு அவமானமா இருக்கும். இதுதான் பண்பாடு. இதெல்லாம் நல்ல முறையில வளர்ந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்ப முத்து வந்து அதைத்தான் பண்றாரு. ஒருத்தர் தவறு செய்தா, அருணா இருந்தாலும் சரி, விஷாலா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் 1-2 தடவை அவங்கள்ட்ட தனிப்பட்ட ரீதியில சொல்வாரு, அட்வைஸ் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் சேது அண்ணாட்ட சொல்வாரு, அதுக்கப்புறம் தான் சபையில கொண்டு வருவாரு. இது அவருடைய வளப்போட சிறப்புடா. சரியா? ஸோ அருண்கிட்டையும் சரி, விஷால் கிட்டையும் சரி, பல தடவை அவர் டிரெக்டா சொல்லிட்டாரு. ஏன் முந்தா நாள் கூட வந்து அந்த மஞ்சரி அவர்களுடைய அந்த தோசை விடயத்துல கூட அருணை தட்டி கேட்டது Muthukumaran. Rayan அப்புறம் நேத்து கூட வந்து அந்த ராயன் வர்சஸ் ராணவண்டி சண்டை வரைக்குள்ள அருணுக்கு பதிலடி கொடுத்தது Muthukumaran. அப்புறம் எங்கடா முத்து பயந்துட்டார் அப்படின்னு சொல்றார் ராயன் ஜாக்லினு. ஏன்னா இதெல்லாம் இல்லையா ராயனு? நீ என்ன கேமாட வந்தியா இல்ல ஏதாவது இதுக்கு வந்தியா? மக்களே நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இதெல்லாம் வச்சுக்கிட்டு சேதுவண்ணா பாவம் மக்களே, எங்க இருந்து பிடிச்சு போட்டானுங்களோ தெரியல. இந்த கோவா கேங்கில் இருக்க நாலுமே ஒரு மாதிரி இருக்கு. டான்ஸ் பேர் அதுகள் ஆடுற கூத்து இருக்கு பாருங்க. முக்கியமா அந்த சௌந்தர்யா எல்லாம் ஐயோ கடவுளே. நன்றி.